4.3 வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங், ஒரு சமூகத்தை உருவாக்குதல். வாட்ஸ்அப் என்பது வெறும் செய்திகளை அனுப்புவதற்கான கருவி மட்டுமல்ல, அது ஒரு வலுவான சமூகத்தை உருவாக்குவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த தளம். அதன் மிக அதிக திறப்பு விகிதங்கள் 28% வரை மற்றும் அதன் தனிப்பட்ட, நேரடித்தன்மை காரணமாக இது பயனர்களுடன் ஆழமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. வெறுமனே விளம்பரங்களை அனுப்புவதற்குப் பதிலாக வாட்ஸ்அப்பை ஒரு சமூக கூடமாக, கம்யூனிட்டி ஹப், மாற்றுவதே நமது நோக்கமாக இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை பயனர்களுக்கு உண்மையான மதிப்பை வழங்குவதோடு பிராண்டின் மீது விசுவாசத்தை வளர்க்கும். செயல்பாட்டு உத்தி 1. தெளிவான அனுமதி பெறுதல், ஆப்ட்-இன். உங்கள் இணையதளம், சமூக ஊடகப் பக்கங்கள் அல்லது வெபினார்கள் மூலம் பயனர்களின் தெளிவான அனுமதியுடன் அவர்களை உங்கள் வாட்ஸ்அப் சமூகத்தில் சேர அழைக்கவும். எங்கள் மனப்புரிதல் பயணத்தில் இணையுங்கள், வாராந்திர ஊக்கமூட்டும் செய்திகளைப் பெறுங்கள் என்பது போன்ற தெளிவான அழைப்பு அவசியம். 2. மதிப்புமிக்க உள்ளடக்கத்தை பகிர்தல், பிராட்காஸ்ட் லிஸ்ட்ஸ். பிராட்காஸ்ட் லிஸ்டுகளை பயன்படுத்தி வாரத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை மதிப்புமிக்க உள்ளடக்கத்தை அனுப்பலாம். இது ஒரு புதிய வலைப்பதிவு, வழிகாட்டப்பட்ட தியானத்திற்கான ஆடியோ இணைப்பு அல்லது ஒரு ஊக்கமளிக்கும் கதை என இருக்கலாம். இது ஸ்பாம் போலத் தோன்றாமல் ஒரு மதிப்புமிக்க சேவையாக உணரப்படும். 3. பிரத்யேக குழுக்களை உருவாக்குதல், எக்ஸ்க்ளூசிவ் குரூப்ஸ். மனப்புரிதல் திட்டத்தில் கட்டணம் செலுத்தி இணையும் பயனர்களுக்காக பிரத்யேகமாக நிர்வகிக்கப்படும் மாடரேட்டட் வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்கலாம். இந்த குழுக்களில் தினசரி பயிற்சிகள், தினமும் காலையில் அந்த நாளுக்கான ஒரு சிறிய பயிற்சி அல்லது சிந்தனையை தூண்டும் கேள்வி அனுப்பப்படும். வாராந்திர சவால்கள். உறுப்பினர்கள் அனைவரும் பங்கேற்கும் வகையில் ஒரு சிறிய வாராந்திர சவால். இந்த வாரம் ஒரு புதிய ஆரோக்கியமான உணவை முயற்சிக்கவும். பகிர்வு மற்றும் ஆதரவு. உறுப்பினர்கள் தங்கள் வெற்றிகளையும் சவால்களையும் கற்றல்களையும் பகிர்ந்து கொள்ள ஒரு பாதுகாப்பான, ஆதரவான இடத்தை உருவாக்குவது சமூக பிணைப்பை வலுப்படுத்தும். 4. வாட்ஸ்அப் பிசினஸ் கருவிகளை பயன்படுத்துதல், WhatsApp business features. WhatsApp business செயலியில் உள்ள கருவிகளை முழுமையாக பயன்படுத்த வேண்டும். கேட்லாக். மனப்புரிதல் திட்டத்தின் வெவ்வேறு நிலைகள், கூடுதல் படிப்புகள் அல்லது தொடர்புடைய தயாரிப்புகளை காட்சிப்படுத்தலாம். தானியங்கு பதில்கள், ஆட்டோமேட்டட் ரிப்ளைஸ். புதிய பயனர்களை உடனடியாக வரவேற்பதற்கும் அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்கும் இது உதவும்.